ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் என்ன vlog பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக்கை தட்டி விட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஊருக்கு தான் போகிறோம். இந்த மரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மரம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மரத்தோட பேரை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் வீடியோவோட கடைசியில் இந்த மரம் என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மரம் என்ன அப்படின்னு தெரியும். ரொம்ப காஸ்ட்லியான மரம் கூட இது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிலேட்டிவ் ஹோமுக்கு வந்தாச்சு. இது வந்து நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் மரத்தில் பார்த்திங்கன்னா காய் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த டைம் நம்ம போன டைம் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து காயே இல்லை. அந்த காயை அறுக்கிறதுக்கு அதுக்கப்புறம் வந்து நார்த்தங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காயெல்லாம் அறுக்கிறதுக்கு வந்து கத்தி வந்து வச்சுருந்தாங்க. இந்த கத்தி பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சல்லக்கத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து மூங்கில கட்டி கத்தி மேலே கட்டி வச்சுருப்பாங்க. வேணுங்கிறப்ப வந்து இதில் தேங்காய் என்னென்ன அறுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாமே இதில் வந்து அறுத்துக்குவாங்க. இது பேர் வந்து சல்லக்கத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கத்தி யூஸ் பண்ணி தான் வந்து தேங்காய் போடுறதோ காய் அறுக்கிறதோ எந்த இதுக்கு இருந்தாலும் ஹைட்டில் இருந்துச்சு அப்படின்னா அறுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி சிட்டிஸ் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது. மண் பாருங்கள், அப்படியே செக்கச்சவேன்னு செம்மண்ணாக இருக்குது. இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிணறு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நார்த்தங்காயின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காய் தான். இது எல்லாத்தையும் ஒரு சுற்றி ஒரு விசிட்டை போட்டுட்டு நம்ம வந்து இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் வந்து கிளம்புறோம். இதெல்லாம் வந்து நம்ம ரிலேட்டிவ் ஹோமில் இருக்க வீட்டை சுற்றியும் சுற்றிலும் இருக்கிற மரங்கள் இதையெல்லாம் வந்து நம்ம பார்த்தாச்சு. அப்படியே சூரிய ஒளி, சூரிய பகவான் வந்து அப்படியே நடு மத்தியானத்தில் அப்படியே கண்ணை கூசுறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கிணறு. என்னடா புதர் மூடி கிடக்குது, இதுக்குள்ளே கிணறா அப்படிங்கிறீங்க. ஆமாங்க மக்களே, இதுக்குள்ளே தான் வந்து கிணறு இருக்குது. நம்ம கிணறு எல்லாம் வந்து பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. இங்கே வந்து பனை மரமாக வந்து நிறைய முளைச்சி கிடந்துச்சு. இங்கே தான் வந்து பனம் கிழங்கு வந்து முளைக்க போட்டு கிழங்கு வந்து எடுப்பாங்க. நம்ம அதையெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து ரிட்டன் கிளம்பியாச்சு. ஊருக்கு வந்துட்டு அங்கே நம்ம பார்க்க வேண்டிய அதாவது நம்ம ஒரு விஷயமா வந்திருந்தோம். அந்த ஒர்க்கை வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. வெயில் வந்து சுட்டு எரிச்சிச்சு. சரி கரும்பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரும்பால் குடிக்கிறதுக்கு தான் வந்து வந்திருந்தோம். கரும்பால் பார்த்தீங்க அப்படின்னா 10 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நிறைய பாட்டில் கொண்டு வந்து வாங்கிட்டு போனாங்க. நம்மளும் வந்து பாட்டில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் தான் வந்து வாங்கினோம்.
வாங்கிட்டு அங்கே வந்து அந்த பாட்டி தான் வந்து கரும்பு பால் வந்து அடித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. வித்தவுட் ஐஸும் 10 ரூபா, ஐஸும் 10 ரூபா தான். ஐஸ் போட்டு குடித்தாலும் 10 ரூபா, வித்தவுட் ஐஸ் போட்டு குடித்தாலும் 10 ரூபா தான். நம்ம வந்து ரெண்டு வாங்கினோம். வாங்கிட்டு ஒரு சேஸ் அடிச்சுட்டு குடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குடிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து 10 ரூபா அமௌண்ட்டு கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் தான். உங்களுக்கு சாரீஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டு தான். எப்படி அப்படின்னு சொல்கிறேன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து சாரீஸ் எல்லாம் வந்து காட்டுறேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் வந்து இருந்துச்சு. ஒரு 450 அரௌண்ட் 500க்குள்ளே போட்டிங்கனாவே ஒரு நல்ல saree, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு சாரியை வந்து நீங்கள் எடுக்கலாம். வாங்க, நான் வந்து சாரீஸ் வந்து காட்டுறேன். நம்ம வந்து அந்த ஷாப்பிங்க்கு தான் வந்திருந்தோம். இது எல்லாமே வந்து நியர்லி 500 to 600க்குள்ளே தான் இந்த சாரீஸ் எல்லாமே இருந்துச்சு. நம்ம எல்லாமே வந்து ஒரு விசிட்டிங்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாரீஸ் கலெக்ஷனை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், எது மாதிரி சாரீஸ் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க. இது எல்லாமே வந்து காட்டன் சாரீஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்ஸு, வெட்டிங் சாரீஸும் இருக்குது. வெட்டிங் சாரீஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி 50,000, 1 லேக் வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து நார்மலான சாரீஸ் தான் வந்து பார்க்க வந்திருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் வந்து நியர்லி 1000க்குள்ளே தான் இந்த சாரீஸ் எல்லாம். காட்டன் சாரீஸு ரொம்ப நீட்டாக அழகாக இருந்துச்சு. எக்கச்சக்கமாக கோயம்புத்தூர், திருப்பூர், காங்கேயம், இந்த சைடு வடக்கு பார்த்திங்கன்னா சேலம், அங்கெல்லாம் இருந்து வந்து இங்கே எடுக்க வர்றாங்க. கள்ளக்குறிச்சி அந்த சைடு இருந்தெல்லாம் வந்து எடுக்க வர்றாங்க. எங்கெங்கேயோ இருந்து எடுக்க வர்றாங்க. நம்ம இங்கேருந்துட்டு எடுக்காமலா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து போயிருந்தோம். இந்த சாரீஸ் வந்து இப்போ காட்டுற சாரீஸ் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 450 தான். 570 ஆஃபரில் எப்பவுமே ஆஃபர் இருக்கும். ரெடியூஸ் பண்ணது போக பார்த்தீங்கன்னா 450 தான் இந்த சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1200, 950க்கு தான் வந்து இது எல்லாமே கொடுக்குறாங்க. ரொம்ப எந்த சாரீஸ் எவ்வளோ எந்த ஒரு சின்ன இது எடுத்தீங்கனாலுமே வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ரேட் கிடையாது, குறைச்சி தான் கொடுப்பாங்க எப்போவுமே. இது எல்லாமே வந்து 450 தான். அதாவது 570 ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணது போக வந்து பார்த்தீங்கன்னா 450 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நியர்லி 2000க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாரீஸ் எடுத்தாங்கன்னா ரெண்டு சாரீஸு, துண்டு மூணு துண்டு வந்து 100 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து பீஸில் வந்து கிழிச்சாங்க. இது எல்லாமே சேர்த்து 2000 தான் வந்துச்சு. ஒரு கட்டப்பை வழியை நம்பிடுச்சு, அதுவே 2000 தான் வந்துச்சு. உங்களுக்கு இந்த ஷாப் வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து விசிட் பண்ணணும். நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணல, விசிட் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், வந்து பாருங்கள். ரொம்ப ரீசனபுளாக தான் இருந்துச்சு.